சென்னையில் பல்வேறு இடங்களில் அதிகாலையில் இருந்து நல்ல மழை பெய்துள்ளது. கடந்த ஒன்றரை மாத வெயிலுக்கு இடையில் திடீரென அதிகாலையில் மழை பெய்துள்ளது. தெற்கு சென்னை, மத்திய சென்னை பகுதிகளில் சில இடங்களில் கனமழை பெய்தது. Ashok Nagar, Anna Nagar, Vadapalani, Guindy, Ekkatuthangal, Valasaravakkam, T Nagar, Mylapore, K K Nagar உள்ளிட்ட இடங்களில் அதிகாலையில் கனமழை பெய்தது. தென் சென்னையில் சில பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. அடையாறு, வேளச்சேரி, ஆலந்தூர், புறநகரில் தாம்பரம், குரோம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் லேசான சாரல் மழை பெய்தது. இன்னும் சில மணி நேரம் இந்த மழை நீடிக்கலாம். ஆனால் சாரல் மழை மட்டுமே பெய்யும். கனமழை பெய்ய வாய்ப்பில்லை. சென்னையில் இன்று பிற்பகல் மீண்டும் வெயில் அடிக்கவே வாய்ப்புகள் உள்ளன. சென்னையில் இன்று பிற்பகல் சுமார் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவ வாய்ப்புகள் உள்ளன. சில இடங்களில் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை செல்லும் வாய்ப்புகள் உள்ளன.